கவனித்து பாராட்டு தியானம், வாட்ச் அண்ட் அப்ரிசியேட் மெடிடேஷன் அப்படிங்கிறது. இப்போ கவனித்து பாராட்டணும். இப்போ யாரை பாராட்டணும் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் செஞ்சோம்னா நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து நம்ம வந்து பாராட்டுவோம். நம்ம நல்லா செஞ்சோம்னா அடுத்தவங்க நம்மளை பாராட்டுவாங்க. இங்கே தியானத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்மளோட உடல் உறுப்புகளை வந்து நம்ம வந்து பாராட்ட போகிறோம். நமக்காக நாள் கணக்காக, வாரக்கணக்காக, ஏன் வருஷக்கணக்காக நமக்காக வேலை செஞ்ச, நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய, நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய இந்த உடல் உறுப்புகளுக்கு நம்ம வந்து பாராட்ட போகிறோம். இதில் என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். எல்லா உறுப்புகளையும் நம்ம பாராட்டாமல் ஒரு சின்ன ஒரு வித்தியாசமாக நம்ம ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். இப்போ பாராட்டுறதுனா நம்ம யாரை பாராட்டுவோம்? நம்ம ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம 50 பேர்த்தையும் பாராட்டுறது அப்படிங்கிறது பொதுவாக பாராட்டுறது அப்படிங்கிறது இருக்கும். இதனால் சிறப்பாக சில பேர்த்தை நம்ம வந்து கூப்பிட்டு ஸ்டேஜில் எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு கிஃப்ட் கொடுத்து இல்லை ஒரு மாலை போட்டு நம்ம வந்து பாராட்டுறோம் அப்படின்னா, அவங்க சிறப்பாக ஒரு செயல் வந்து பண்ணாங்க, மற்ற நபர்களோட ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு செயல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள பாராட்டுவோம். இல்லை ஸ்டேஜில் வந்து சில பேர்த்துக்கு இந்த மாதிரி அவார்டு கொடுப்பாங்க, நேஷ்னல் அவார்டு அது மாதிரி கொடுப்பாங்க, இல்லை ஸ்டேட் அவார்டு அப்படின்னு கொடுப்பாங்க. சிறப்பாக போட்டியில் வந்து ஜெயிச்சாங்க, கலந்துக்கிட்டாங்க, ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பரிசு அப்படின்னு கொடுப்பாங்க. யார் சிறப்பாக வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பாராட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ அது போல் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம உடல் உறுப்புகள்லேயே இப்போ வந்து நம்ம எந்த உறுப்புக்கு பிராணசக்தி நல்லா இருக்குது, ரொம்ப இதமாக இருக்குதோ அந்த உறுப்புகளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை மனசளவில் வந்து நம்ம வந்து பாராட்ட போகிறோம். அப்போ ஒருத்தர் பாராட்டுறாங்க, ஸ்டேஜில் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்கன்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பாராட்டு பெறுதல் பண்ணக்கூடிய நபர் இன்னும் அதிகமாக உற்சாகமாக அந்த வேலையை வந்து செய்வாங்க. அது கேம்ஸ் வந்து நல்லா வந்து விளையாடுவாங்க. இன்னும் வந்து அவங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு உற்சாகத்தை வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அவங்க நல்லா வேலை செய்வாங்க. இது மட்டும் நடக்கிறது இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு எனக்குள்ள என்ன நடக்கும் பார்த்திங்கன்னா, நாமளும் இதே மாதிரி நல்லா வந்து வேலை செய்யணும், இல்லை நல்லா விளையாடணும், இல்லை நல்லா படித்து இவர் எப்படி நம்ம எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு பாராட்டுதல் வாங்கினாரோ அதே மாதிரி நானும் ஒரு பாராட்டுதல் மக்கள் மத்தியில் நான் வாங்கணும், நானும் ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கும் ஏற்படும். அதனால் நம்ம வந்து பாராட்டுதல் அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்ம வந்து செய்கிறோம். வீட்டில் நம்ம பாராட்டுறோம், இல்லை வேலை செய்யக்கூடிய இடங்களில் இந்த மாதிரியான போட்டிகள் நடக்கக்கூடிய இடங்களில் பாராட்டுதல், அதுக்கு ஒரு கோப்பை கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது, ஒரு மெடல் கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. ஏன்னா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இது செய்கிறோம். இதே வந்து நம்ம தியான பயிற்சியில் என்ன பண்ணோம்னா, நமக்காக வேலை செய்யக்கூடிய இந்த உடல் உறுப்புகளுக்கு வந்து நம்ம வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி அந்த உறுப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டுதல் வந்து தெரிவிக்க போகிறோம். இப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முத்திரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நல்லா செஞ்சால் வெரி குட், சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தம்ஸ் அப் பண்ணி நம்ம வந்து கை வந்து நம்ம காமிப்போம், வெரி குட் அப்படிங்கிறது காமிப்போம். அப்படிங்கும்போது இதுதான் வந்து நம்ம ஒரு முத்திரையாக வந்து பயன்படுத்த போகிறோம். பெரும்பாலான முத்திரைகள் நமக்கே தெரியாமல் வாழ்க்கையில் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறது தான். அது வந்து முத்திரையாக ஒரு விழிப்பு நிலையில் நம்ம செய்யும் போது அதுக்கு இன்னும் அதிகமான சக்திகள் கிடைக்கும், அதிகமான வேலைகள் அது வந்து செய்ய ஆரம்பிக்கும்.